நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம Nattukottai Nagarathar டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
என்னை நம்பி கெட்டவர்கள் யாருமே இல்லை, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் அதிகம்னு ஒரு வசனம் எழுதியிருப்பார்.
அதாவது இப்போ இப்போ இருக்க பஞ்ச் டைலாக்கெல்லாம் முதல் பஞ்ச் டைலாக் வந்து அப்பா எழுதுனதா?
ஆரம்ப காலமே அவர் தான், கண்ணதாசன் தான். ஆமாம், அப்பா எழுதுனதான். அவர் வந்து சில சில அவர் அறியாமல் சில வந்த வார்த்தைகளும் சரி, அவர் மனம் வந்து சொன்ன வார்த்தைகளும் பளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சித்தர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், கிட்டத்தட்ட
ஏன்னா அவர் வந்து அவர் சொல்கிறது நிறைய விஷயங்கள் பளிச்சிருக்கு. அப்பா வந்து எனக்கு பிடிச்ச எல்லாமே நிறைய பாடல்கள் எனக்கு பிடிக்கும். அதில் அப்பாவுக்கு பிடிச்சதுன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு மூணு பாட்டு அப்பாவுக்கு ரொம்ப அவர் மனசு ஒட்டின பாட்டுன்னு சொல்லுவாங்க. காரில் வரும்போதெல்லாம் பாடிக்கிட்டே வர ஒன்று பரமசிவன் கழுத்துலேருந்து, அதே மாதிரி தாளையாம் பூ முடிச்சு, காலங்கள் வசந்தம், இன்னொரு பாட்டு வந்து பார்த்தேன் ரசித்தேன்னு ரொம்ப பிடிக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு தடவை நாங்கள் வண்டலூருக்கு என்னோடய ஸ்கூலுக்கு நான் கூட்டிகிட்டு போனப்போ அவர் காரில் வந்து பாடிக்கிட்டே வந்து பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன்னு. அதே மாதிரி இந்த ஆமாம், அவர் அவரே பாடிட்டு வருவார்.
அவரே அவரே பாடிட்டு வருவாருங்களா? ஆ
அவருக்கு வந்து அவர் ரொம்ப பிடிச்சது பாட்டு பாடுறது, நடிக்கிற. அவருக்கு பிடி பாட்டு எழுதுறதை விட அவருக்கு பிடிச்சது வந்து நடிக்கிறது. ஆனால் ட்ராமாலாம் நடிச்சிருக்காரு. அவரும் க ராஜாத்தி அம்மாலும் சேர்ந்து அந்த காலத்தில் ட்ராமாலாம் பண்ணியிருக்காங்க. கலைஞரோட சேர்ந்து ட்ராமா பண்ணப்போ அவரும் ராஜாத்தி அம்மாலும் நடிச்சிருக்காங்க ட்ராமாலெல்லாம்.
சரி சரி சரி.
குறிப்பாக எங்கள் அம்மாவே என்கிட்ட சொல்லுவாங்க, உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும், மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. ஆமாம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ நான் எனக்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆரம்ப காலத்தில் வந்து அப்பா இறந்தப்புறம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் நாங்கள்லாம் படித்து ஒவ்வொருத்தரும் சொந்தமாக சம்பாரித்து தான் ஒரு பெரிய நிலைமைக்கு வந்தோம். அப்பா எங்களுக்கு வந்து நிறைய புண்ணியம் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு. சொத்து எதுவும் சேர்க்கலைன்னா கூட நிறைய புண்ணியம் சேர்த்துன்னு அவரோட புகழும் புண்ணியமும் இன்றைக்கி எங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. விபி ராமன் உள்ளே இருந்து who is that அப்படின்னாராம். அப்பா உடனே சொல்கிறான், அண்ட் அவுட்ஸ்டாண்டிங் போயிட்டு ஸ்டாண்டிங் அவுட்னாராம். கதவை திறந்துட்டு வந்து கட்டி பிடிச்சினாராம் விபி ராமன். ஐயோ கவிஞர் என்னை தமிழில் தான் பெரிய ஆள் பார்த்தா இங்கிலீஷ்லேயும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு.
தானியங்கி மாவு வெளியேற்றும் smart fingers comfort plus wet grinder. தனித்துவம் மிக்க கவர்ச்சிகரமான வடிவமைப்பு, ஏபிஎஸ் பாடி, சக்தி வாய்ந்த மோட்டார், ஐந்து வருட வாரண்டி. சிறப்பு அறிமுக விலை ரூபாய் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தொடர்புக்கு Gen Power Coimbatore. Cell nine six double five four triple seven one zero.
எம்ஜிஆருக்கும் கவிஞருக்கும் உண்டான நட்பு பட சம்பந்தமான விஷயங்களை பற்றி வந்து
ஆமாம், நான் வந்து சமீபத்தில் ஒன்று கேள்விப்பட்டேன். எம்ஜிஆர் வந்து நாடோடி மன்னன் ஒரு சொந்த படம் எடுத்தார். அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து அப்பாவை தான் கதை வசனம் எழுத சொன்னால், அது பாட்டு வந்து அப்பாவை எழுதியிருக்காரு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் எழுதியிருக்காரு. அப்பா வந்து பொதுவாகவே எம்ஜிஆர் வந்து க ஆண்டவரேன்னு தான் கூப்பிடுவாராம். ஏன்னா அவர் படைக்கிறதுனால அப்பா வந்து அவ்வளோ மரியாதை கொடுப்பாராம் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் வந்து ஆண்டவரேன்னு கூப்பிடுவாங்க.
கவி ஆண்டவர் தான் கூப்பிடுவாராம். இது வந்து எங்கள் அண்ணன்ட்ட கேட்டேன். நான் வந்து இன்னொருத்தவங்க சொல்லும்போது கடவுளேன்னு சொன்னாங்கன்னா ஆக்சுவலாக ஆண்டவரேன்னு தான் கூப்பிடுவாராம். ஆண்டவரே நான் உங்களை நம்பி தான் இந்த படம் எடுக்கிறேன், ஃபுல்லாக என் சொத்தெல்லாம் விற்று இந்த படம் எடுக்கிறேன், படம் ஓடுனா நான் மன்னன், தோற்று போனால் நான் நாடோடி அப்படின்னு சொல்லி படம். அப்புறம் அந்த பாட்டை அடுத்த நாள் வந்து இது பண்ணணும், கதை வசனத்துக்காக இது பண்ணணும். அடுத்த நாள் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எட்டு மணிக்கெலாம் வந்துட்டாராம். எம்ஜிஆர் எட்டரை மணிக்கு வந்துட்டாராம். அப்பா வந்து ஒன்பது எட்டே முக்காலுக்கு வர சொன்னார் எம்ஜிஆர், எட்டே ஒன்பது சரி சரின்னு சொல்லிட்டாராம். ஆனால் அப்பா பொதுவாகவே எதுவுமே க டைமுக்கு போக மாட்டார். எம்ஜிஆருக்கும் தெரியுமா இருந்தாலும் வந்து அப்பா சரி நான் வந்துடுறேன் கண்டிப்பாக எட்டே முக்கால் வந்துடுறேன்னா ஒன்பதாச்சா பத்தாச்சா போகிறோம்னா பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு தான் வந்தார். கார்லேருந்து இறங்கி வரும்போதே அவருக்கு பயமா, ஐயோ எம்ஜிஆர் என்ன நினைக்க போகிறேன்னு சொன்ன உடனே அவர் எம்ஜிஆர் வந்து சிரிச்சுக்கிட்டே வாங்க ஆண்டவரே கரெக்டாக வந்துட்டீங்களே எட்டே முக்கால் சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தோன்னே அவர் என்ன பண்ணாராம், சரி நம்ம உங்கள் கதை வசனத்துக்கு முன்னாடி இந்த பாருங்கள் பட்டுக்கோட்டை நீங்கள் இருக்கிற நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வச்சு ஒரு பாட்டு எழுதிட்டேன், இதை படித்து பார்த்து ஏதாவது திருத்தம் சொல்லுங்கன்னாராம். அதுக்கு அப்பா சொன்னாராம், பட்டுக்கோட்டை பாட்டை திருத்துற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, நீ இது எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வந்து மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்தாரு, தாங்கிற அகங்காரம் இல்லாமல் பட்டுக்கோட்டையே பெரிய ஆள், அவரோட பாட்டை இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் படித்து பாருங்கன்னா அப்பா வாங்கி படித்து பார்த்தோம். படித்து பார்த்தோன்னா அப்பாவுக்கு மூஞ்சியே மாறி போச்சு. அப்பா சொன்னாராம், எம் எம்ஜிஆர் நீங்கள் வந்து என்னை வந்து கன்னத்தில் ரெண்டு அற அரைஞ்சிருக்கலாம், இந்த பாட்டை கொடுத்து என்னை கேவலப்படுது, என்ன அப்படின்னா தூங்காதே தம்பி தூங்காதே சோம்பேறி என்று பெயர் வாங்காதேன்னு அந்த பாட்டு தான். இது மாதிரி இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட். நான் இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டு எனக்கே சந்தோ சிரிப்பாக வருது. அந்த அளவுக்கு அப்பாவுக்கும் எம்ஜிஆருக்கும் நெருங்கி. ஆனால் அதே மாதிரி அந்த படத்தில் வந்து அப்பா எம்ஜிஆருக்கு ஏற்ற மாதிரி அதில் ஒரு குறிப்பாக ஒரு வசனம் சொல்லணும்னா, என்னை நம்பி கெட்டவர்கள் யாருமே இல்லை, என்னை நம்பாமல் கெட்டவர்கள் அதிகம்னு ஒரு வசனம் எழுதியிருப்பார்.
ஆக இப்போ இப்போ இருக்க பஞ்ச் டைலாக்கெல்லாம் முதல் பஞ்ச் டைலாக் வந்து அப்பா எழுதுனது தான்.
ஆரம்ப காலமே அவர் தான் கண்ணதாசன் தான். ஆமாம், அப்பா எழுதுனதான். அது மாதிரி அது அப்பாவுக்கும் கண்ணதாசனுக்கும் அந்த அளவுக்கு நெருங்கிய நட்பு.
ம் பொதுவாக கவிஞர் வந்து எப்போதுமே மங்களமான சொற்கள் தான் சொல்லுவார். ஆனால் கோவப்பட்டு சில விஷயங்களை அவர் சொல்லிட்டா நடந்துரும்ன்ற சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அது
ஆமாம், அதாவது அவர் மனம் கோவப்பட்டு இல்லை, அவர் மனம் நொந்து அவரை வந்து அதை பாதித்து அவர் இருந்ததுன்னா அவர் சொன்னால் பலிக்கும். அது காரணம் என்ன, அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அப்பா வந்து சொந்த படம் எடுக்கிறப்ப ஸ்டுடியோவில் செட்டு போட்டு படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த ஒரு ஒரு நாள் அந்த டைரக்டர்லாம் போயிருக்கப்ப அந்த செட்டை வந்து அந்த ஸ்டுடியோக்காரங்க வந்து வேறு ஹிந்தி படத்துக்கு வாடகைக்கு விட்டாங்களாம். அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணாங்களாம். ஃபோன் பண்ணோன்னே அப்பா வந்து இங்கேருந்து கிளம்பி போய் அவங்கள போய் கேட்டால், இல்லைங்க அவங்க வந்து கூட பணம் கொடுத்தாங்க அதனால் பண்ணிட்டு வந்தோன்னே அப்பா ரொம்ப வெறுத்து போய் வந்து என்னை வந்து இவ்வளோ வந்து நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், என்னை வந்து ஏமாற்றி பண்ணிட்டீங்க, ஸ்டுடியோ எரிஞ்சு போன்று வந்துட்டாராம். அவர் கோவத்தில் சொல்லிட்டு வந்தார், மனன் வந்து சொல்லிட்டு வந்தார். ஆனால் உண்மையிலே ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஸ்டுடியோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளத்தினால என்னமோ அந்த ஸ்டுடியோ உண்மையிலே எரிஞ்சு போச்சான். அந்த மாதிரி இவர் வந்து மனம் நொந்து சொன்ன சில இதுக்கு வந்து ந நடந்துன்னு சொல்லி பயப்படுவாங்க. எங்கள் அம்மாலாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அக்கா ஒரு தடவை வந்து பரீட்சை முடிஞ்சிட்டு என்னோட சகோதரி வந்து என்னம்மா இப்போ என்னம்மா இப்போ பரீட்சைலாம் முடிஞ்ச கேட்டேன், நீ எங்கே பாஸ் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா சத்தம் போட்டாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க அவங்க வ பலிச்சிட போகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி இன்னொரு ஒரு இது வந்து பஞ்சு அருணாச்சலத்தில் குழந்தை ஒரு ஆறு மாதமாக இருக்கிறப்ப அப்பா வந்து அந்த குழந்தைய பார்க்க போனாராம். பார்க்க போனப்போ அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க எழுப்ப போனாங்களாம். அப்போ அப்பா சொன்னாராம், அவனை எப்போ எழுப்பாதீர், அப்படியே உறங்கட்டும்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் க இது பண்ணாராம். அந்த குழந்தை அப்படியே இறந்து போச்சான். அந்த மாதிரி அவர் வந்து சில சில அவர் அறியாமல் சில வந்த வார்த்தைகளும் சரி, அவர் மனம் வந்து சொன்ன வார்த்தைகளும் பளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சித்தர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், கிட்டத்தட்ட
ஏன்னா அவர் வந்து அவர் சொல்கிறது நிறைய விஷயங்கள் பளிச்சிருக்கு.
அது மாதிரி பல்வேறு விதமான கோயில்களுக்கு போகும்போதும் அதன் பிறகு சில இடங்களுக்கு போகும்போது ஐயா கவிஞர் ஐயா பாட்டு எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு உடனடியாக எழுதி கொடுத்த சம்பவங்கள் நிறைய இருக்குது.
ஆம் ஆமாம்.
அதை பற்றி
அது முக்கியமாக வந்து சொல்லணும்னா பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போகும்போது அவர் சாமி கும்பிட்டு வந்து காரில் ஏற வந்தாராம். அப்போ எங்கள் எல்லாரும் கேட்டாங்களாம், நீங்கள் முருகரை பற்றி எல்லாம் பற்றி பாட்டு எழுது, நம்ம பிள்ளையாரை பற்றி ஒரு பாட்டு எழுதணும். உடனே அங்கே உட்காந்து ஆன் the spot எழுதுனா தான் அற்புத கீர்த்தி வேண்டி ஆனந்த வாழ்க்கை வேண்டின்னு கடகடன்னு ஒரு அஞ்சு வரி உடனே எழுது. அவங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியம். அதாவது கொஞ்சம் கூட யோசிக்கலையா. இது வந்து பாரதிராஜாவும் சொல்லுவார், நாங்களும் எத்தனை பேர் பார்த்துருக்கோம், கவிஞருக்கு வந்து யோசிச்சே நாங்கள் பார்த்ததில்ல, அது எப்படி ஸ்பான்டேனியஸாக வருந்தில்லை, இதெல்லாம் கடவுளோட அருள், டக்குன்னு அப்படியே வார்த்தைகள் இதாகும். அதே மாதிரி கருமுத்து தியாகராஜன் இறந்தப்ப அங்கே போயிருக்காரு. போயினோன்னா அவர் கருமுத்து தியாகராஜனோட பசங்க கரு கருமுத்து கண்ணன்லாம் வந்து கேட்டாங்களா, எங்கள் அப்பா அப்பச்சியை பற்றி ஒரு க இரங்கற்பா எழுதி கொடுங்கன்னோன்னா அங்கேயே வெளியே உட்காந்து திண்ணையில் உட்காந்து கடகடன்னு வந்து ஒரு பக்கம் எழுதி கொடுத்துட்டு வந்தாராம். அந்த அளவுக்கு கடவுளோட அருள் அவருக்கு. ஏன்னா அவர் மெயினாக வந்து என்னென்னா எதையுமே வந்து ஒரு வந்து வியாபார நோக்கம் நினைக்காம ஒரு நல்ல நமக்கு நம்மளால் நாலு பேர் நல்லா இருக்குன்னு நினச்சதுனாலே என்னமோ தெரியல, அந்த கடவுளோட அருளால் பாட்டு எழுதினாலும் சரி கவிதை எழுதினாலும் சரி டக்கு டக்கு டக்குன்னு அவனுக்கு வந்துடும். அவரோட முயற்சியும் உண்டு, கடவுளோட அருளும் அவருக்கு இருந்துச்சு.
இப்போ அப்பாவுடைய பாடல்களை பற்றி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்?
அப்பா வந்து எனக்கு பிடிச்ச எல்லாமே நிறைய பாடல்கள் எனக்கு பிடிக்கும். அதில் அப்பாவுக்கு பிடிச்சதுன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு மூணு பாட்டு அப்பாவுக்கு ரொம்ப அவர் மனசு ஒட்டின பாட்டுன்னு சொல்லுவாங்க. காரில் வரும்போதெல்லாம் பாடிக்கிட்டே வர ஒன்று பரமசிவன் கழுத்துலேருந்து, அதே மாதிரி தாளையாம் பூ முடிச்சு, காலங்கள் வசந்தம், இன்னொரு பாட்டு வந்து த பார்த்தேன் ரசித்தேன்னு ரொம்ப பிடிக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு தடவை நாங்கள் வண்டலூருக்கு என்னோடய ஸ்கூலுக்கு நான் கூட்டிகிட்டு போனப்போ அவர் காரில் வந்து பாடிக்கிட்டே வந்து பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன்னு. அதே மாதிரி இந்த ஆமாம், அவர் அவரே பாடிட்டு வருவார்.
அவரே அவரே பாடிட்டு வருவாருங்களா?
அவருக்கு வந்து அவர் ரொம்ப பிடிச்சது பாட்டு பாடுறது, நடிக்கிற. அவருக்கு பிடி பாட்டு எழுதுறதை விட அவருக்கு பிடிச்சது வந்து நடிக்கிறது.
ஓ, நடிக்கணும்.
ஆனால் பெருசாக நடிக்கலை. ட்ராமா சின்ன சின்ன ட்ராமாவில் போனால் அப்புறம் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு சீன், அந்த அந்த ரத்த திலகத்தில் அந்த மாதிரி இந்த பரமசிவன் கழுத்து பாட்டில் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சீன் வந்திருப்பார், அவ்வளோதான் தவிர மற்றபடி அவர் ரொம்ப ஆரம்ப காலத்துல ரொம்ப நடிப்பில் இஷ்டம்பாங்க. ஆனால் ட்ராமாலாம் நடிச்சிருக்காரு. அவரும் க ராஜாத்தி அம்மாலும் சேர்ந்து அந்த காலத்தில் ட்ராமாலாம் பண்ணியிருக்காங்க. கலைஞரோட சேர்ந்து ட்ராமா பண்ணப்போ அவரும் ராஜாத்தி அம்மாலும் நடிச்சிருக்காங்க ட்ராமாலெல்லாம்.
சரி சரி சரி.
க கண்ணதாசன் ஐயா எழுதிய கவிதைகளில் உங்களுக்கு பிடித்த கவிதை எது?
அப்பாவோட கவிதைகளில் எனக்கு எல்லாமே பிடிக்கும். ஆனால் ரொம்ப எனக்கு கேட்டதில் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து அந்த அனுபவத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருப்பார். அது வந்து எல்லா நிறைய பேர் என்னை கேட்டிருக்காங்க. நான் அந்த நியூசிலாந்தில் போனப்போ கூட அந்த கவிதையை சொல்லியிருக்கேன். பிறப்பில் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் படித்தான். படிப்பில் வருவது யாரென கேட்டேன், படித்து பாரென இறைவன் படித்தான். அறிவனப்படுவது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் படித்தான். மனையாள் சுகமன யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் படைத்தான். பிள்ளை சுகமன யாதென கேட்டேன், பெற்றுப்பாரென இறைவன் படித்தான். வறுமையில் வருவது யாதென கேட்டேன், வாடிப்பாரென இறைவன் சொன்னான். முதுமையில் வருவது யாரென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் சொன்னான். இறப்பு என்பது யாதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் சொன்னான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கையில் ஆண்டவனே நீ எதற்கென்றேன். ஆண்டவன் சற்றே அருகில் நெருங்கி நெருங்கி வந்து அந்த அனுபவம் என்பதை நான் தான் என்றான். ரொம்ப அற்புதமான கவிதை. அது மாதிரி இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு சில வரிகளை மட்டும் சொல்கிறாங்க. கவிஞன் யானோர் காலக்கணிதம், கருப்போடு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் யானோர் புகழடை தெய்வம் சொல்லி ஒரு பாட்டு. இப்போ அது வந்து பத்தாவது தமிழ் புஸ்தகத்தில் அந்த பாட்டை வச்சு கவிஞரை பற்றி கேட்குறாங்க. என் பசங்கள்லாம் படிச்ச பசங்களுக்கு அந்த பாடம் வருது, அந்த கவிதை வருது அந்த ப புஸ்தகத்தில். அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்ணதாசன் பையன் சொல்லிக்கிறதுல உண்மையிலே பெருமையாக இருக்குது எனக்கு.
பத்தாவது பாடத்தில் வந்து ஒரு அது ஒரு லெசனாக இருக்குது.
ஆமாம், அது ஒரு பாடமாக இருக்குது, கவிதையில் வருது அது.
இப்போ கவிஞருக்கு வந்து தமிழில் எந்த அளவுக்கு புலமை இருக்கோ அதே புல அதே புலமை வந்து ஆங்கிலத்திலையும் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதை பற்றி.
ஆமாம், ஆங்கிலத்திலையும் புலமை இருக்குது. கவிதையெல்லாம் அவர் எழுதின கிடையாது, பட் நல்லா பேசுவார். எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் நல்லா பேசுவார். ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும், அப்பாவோட வக்கீல் வந்து விபி ராமன். அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சவர், ரொம்ப நெருங்கிய நண்பர் கூட. ஒரு நாள் அப்பா போய் விபி ராமனை பார்க்க போயிருக்காராம். பார்க்க போயிட்டு கதவை தட்டினாராம். விபி ராமன் உள்ளே இருந்து who is that அப்படின்னாராம். அப்பா உடனே சொல்கிறாராம், அண்ட் அவுட்ஸ்டாண்டிங் போயிட்டு ஸ்டாண்டிங் அவுட்னாராம். கதவை திறந்துட்டு வந்து கட்டி பிடிச்சினாராம் விபி ராமன். யோ கவிஞர், என்னை தமிழில் தான் பெரிய ஆள் பார்த்தா இங்கிலீஷ்லேயும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு. அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் பண்ண சமீபத்தில் கேள்விப்பட்டது வந்து டிடி கிருஷ்ணமாச்சாரின்னு ஒருத்தர் இருந்தா இருந்தால சென்ட்ரல் மினிஸ்டராக கூட இருந்தார். பெரிய பெரிய பணக்காரரான். அவர் வந்து நேருவோட மனஸ்தாபம் ஏற்பட்டு இதுலேருந்து வந்து பதவி விலகிட்டு வந்துட்டு சென்னையில் இருந்தப்ப ஒரு நாள் அவர் வந்து ஃபோன் பண்ணி அப்பா பார்க்கணுன்னாராம். அப்பாவுக்கு ஒன்றும் புரியல, டிடி கேட்க நம்மளுக்கு என்ன சம்பந்தம், அவர் எப்பேற்பட்ட மனுஷன், நம்மளுக்கு கூப்பிட்ற இல்லைன்ட்டு பார்க்க போனாராம். பார்க்க சரி கூப்பிட்டு வர்றான்னு போய் பார்க்க போனோன்னே அவர் ஊஞ்சலில் படி ஆடிட்டு இருந்தாராம். ஊஞ்சலில் வந்து வந்து கவிஞரை பா அப்பா பார்த்தோன்னு எந்திரிச்சு வந்து கட்டி பிடிச்சி, உங்களை தான் கவிஞர் நினச்சிருந்தேன், நீ எனக்காகவே ஒரு பாட்டு எழுதுனையா, போனால் போகட்டும் போடா பாட்டு எனக்காகவே எழுதுன மாதிரி இருந்துச்சுன்னாராம்.
ம் ம்
அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்குவாங்க. அப்பாவோட எல்லா பாட்டும் அந்த மாதிரி அப்பா இது சூட் ஆகும். அதே மாதிரி இப்போ வந்து என்கிட்ட நிறைய பேர் சொன்னது வந்து எல்லா பாட்டும் எங்களுக்கு பிடிக்குங்க, ஆனால் குறிப்பாக அந்த பரமசிவன் கழுத்துலேருந்து பாட்டு வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கு வந்து அது ஒரு நிவாரணம் மாதிரி இல்லாமல், குறிப்பாக எங்கள் அம்மாவே என்கிட்ட சொல்லுவாங்க, உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும், மதியாத தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதருக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. ஆமாம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ நான் எனக்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆரம்ப காலத்தில் வந்து அப்பா இறந்தப்புறம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் நாங்கள்லாம் படித்து ஒவ்வொருத்தரும் சொந்தமாக சம்பாரித்து தான் ஒரு பெரிய நிலைமைக்கு வந்தோம். அப்பா எங்களுக்கு வந்து நிறைய புண்ணியம் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு. சொத்து எதுவும் சேர்க்கலைன்னா கூட நிறைய புண்ணியம் சேர்த்துன்னு அவரோட புகழும் புண்ணியமும் இன்றைக்கி எங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அதனால் நாங்கள்லாம் சம்பாரித்து ஒரு ஸ்டேஜுக்கு எங்களை வந்து யார் வந்து தாழ்வாக பார்த்தாங்களோ, நான் வந்து நல்லா வந்தப்புறம் எங்களை தேடி, குறிப்பாக நான் ஒரு மருத்துவராக இருக்கிறதுனால எங்கள் சொந்தக்காரங்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் எங்களை தேடி என்னை வந்து வைத்தியத்துக்கிட்டே என்கிட்ட வந்திருக்காங்க. அப்போ அந்த பாட்டுக்கு எனக்கு கூட ஒற்றுமையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பாட்டை பற்றி சொல்லும் போது இந்த பாட்டு வந்து மேடையில் பாடுற மாதிரி இருக்கும். யாரை வச்சு பா இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணலான்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். முக்தா சீனு தான் டைரக்டர். ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் சொன்னால் டிஎம்எஸ் வச்சு பாட சொல்லலானோ, ஒருத்தர் வந்து எம்ஆர் ராதா கொடுத்து பாட சொல்லலானோ, ஒருத்தவங்க வந்து எம்எஸ்வியே பாடட்டும்னு சொல்லும் போது இப்போ புரட்சி தலைவி எம்ஜிஆர் சாரி புரட்சி ஜெயலலிதா வந்து இல்லை இல்லை இந்த பாட்டு எழுதினவரே இதை சொன்னால் நல்லா இருக்கும், ஏன்னா அது வந்து ஒருத்தருக்கு வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்குது, அதனால் அதை கண்ணதாசன் வச்சே இப்போ நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா அமையும். அதே மாதிரி வந்து அதில் இன்னொரு ஒன்று சொல்லுவாங்க, அப்பாவுக்கு வந்து ஆக்சிடெண்ட்டாக இப்போ அந்த கை கொஞ்சம் உடஞ்சிருக்கும், ஒரு கை அதில் வந்து ஆக்சுவலாக கட்டு போட்டிருப்பாங்க. அதனால தான் அந்த ஷால் அப்படி போட்டு மறைச்சிருப்பார், அந்த சால்வையை போட்டு மறைச்சி அந்த பாட்டை எடுத்திருப்பாங்க.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
கலைஞரை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம், தொடர்ச்சியாக நம்ம பேசுவோமே.
ஆமாம், அப்பாவும் கலைஞரும் ஆரம்ப காலத்துலேருந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதனால் கலைஞருக்கு ஓரளவு எங்கள் எல்லாருமே தெரியும். ஒரு தடவை அப்பா கலைஞரை பா அப்பா இறந்தப்புறம் கலைஞரை பார்க்கறதுக்காக நானும் என்னோட சகோதரர் கலைவாணன் கண்ணதாசனும் போயிருந்தோம். போய் மேலே போய் ரூமுக்கு போனோன்னு முதல்ல எங்கள் அண்ணனை பார்த்தோன்னா கலைவாணன் நல்லா தெரியும் அவருக்கு. பார்த்துட்டு என்ன வா கலைவாணா அப்படின்னாரு. கேட்டு அப்புறம் என்ன சுப்பு எப்படி இருக்கான், என்ன என்ன படம்லாம் பண்ணுறானான்னு கேட்டு, யார் இது ராமுவா, இவன் தான் டாக்டருக்கு படித்தானா அப்படின்னு கேட்டு அந்த அளவுக்கு எங்கள் ப வீட்டில் உள்ள பதினாலு பேரையும் அவர் ஞாபகம் வச்சிருக்காருன்னா எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா. அவரோட ஞாபக சக்தி அவ்வளோ இது. அப்பாவும் அவரும் அந்த காலத்தில் இருந்த நட்புக்கு இது ஒரு பெரிய உதாரணமாக நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து கவியரசர் கண்ணதாசன் அப்படின்னா அவருக்கு ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு ட்ரேட் மார்க் மாதிரி ஒரு மிகப்பெரிய கவிதைகளுடைய அரசர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. உங்களை பொறுத்தவரை தந்தையாக நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த பெயரால் நீங்கள் அடைஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமாம், ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினப்ப நான் வந்து இந்த மருத்துவ தேர்வுக்காக, அரசு மருத்துவர் தேர்வுக்காக எழுதியிருந்தேன். அப்போ அந்த ஹாலில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இது நார்த் மெட்ராஸில் நடந்துச்சு அந்த பரீட்சை, ஒரு க மருத்துவ ஒரு கல்லூரியில் நடந்துச்சு. காலையில் பரீட்சை, காலையிலையும் ஒரு பரீட்சை, மத்தியானம் ஒரு பரீட்சை. ஆனால் மத்தியானம் ப பரீட்சையோட பேப்பர் வந்து காலையிலே சில பேருக்கு வந்துருச்சு. அதான் நான் உட்காந்துருந்த ஹாலில் ஒரு நாற்பது பேரில் ஒரு ப பத்து பதினஞ்சு பேருக்கு வந்துருச்சு. அதான் எனக்கு முன்னாடி உட்காந்துறவங்க சில பேருக்கு வந்துச்சு, பின்னாடி உட்காந்துறவங்க எனக்கு அந்த பே பேப்பர் வரல. ஆனால் இது வந்து எப்படியோ கேள்விப்பட்டு நக்கீரன் பத்திரிகையில் அதை வந்து எழுதிட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஏதோ இது நடக்குது, ஊழல் நடக்குது, பணம் வாங்கிட்டு அந்த வந்து பரீட்சை பேப்பரை இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சாயந்தரமே நக்கீரன் பத்திரிகையில் வந்தோன்னே இது வந்து முதலமைச்சருக்கு போயிடுச்சு. அப்போ கலைஞர் தான் முதலமைச்சராக இருந்தார். உடனே அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு என்கொயரி பண்ண சொல்லிட்டாராம். சிபிசிஐடி என்கொயரி போட்டோன்னே அந்த ஹாலில் உட்காந்த நாற்பது பேரில் ஒரு இருபது பேரோட நம்பரு பேர் வச்சு அவங்க பேர் அட்ரஸ்லாம் குறித்து கொடுத்துட்டாங்க. சிபிசிஐடி ஆஃபீஸ்லேருந்து என்கொயரிக்கு ஒவ்வொரு டாக்டர் கூப்பிட்ருக்காங்க. இது எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்தப்போ காலையில் ஒரு ஆறரை மணிக்கு போலீஸ் ஜீப் வருது. வந்து டாக்டர் ராமசாமி யாருன்னு கேட்டாங்க. நான் தான். நாங்கள் வாங்க ஒரு என்கொயரி பண்ண. எனக்கு உண்மையில் அதை பற்றி ஒன்றும் தெரில. நான் வந்து அதை யோசிக்கவும் இல்லை. எங்கள் வீட்லேயே யார்ட்டையும் நான் சொல்லலை இந்த மாதிரி போலீஸ்காரங்க கூப்பிட்றாங்கன்னு. நான் பாட்டு வண்டியில் ஏறி போயிட்டேன். எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு போயிட்டேன். எங்கள் அண்ணன் கண்மணி சுப்புலாம் உள்ளே இருந்தால் நான் சொல்லவே இல்லை. நேராக சிபிசிஐடி ஆஃபீஸ் கூப்பிட்டு போய் மயிலாப்பூரில் மந்தவெளியில் ஆஃபீஸ் அங்கே கூப்பிட்டு போய் உட்கார வச்சு ஒவ்வொரு டாக்டராக கூப்பிட்டு கூட கேட்டிருந்தாங்க, ஹாலில் என்ன நடந்துச்சு, என்ன இது பண்ணாங்கன்னு, இந்த மாதிரி இந்த பேப்பர் மாற்றி வந்தது, நீங்கள் வந்து யார்ட்டையா தகவல் சொன்னீங்களா கேட்டிருந்தாங்களா. அது மாதிரி என்னோட முறை வந்தப்போ வந்து என்னை கூப்பிட்டாரு. என்னை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு ஒரு ரைட்டர் பக்கத்தில் நின்னார். நீங்கள் சொல்லுங்கள் என்ன நடந்துச்சு? நான் சொன்னேன் ஒன்றும் நடக்கலைன்னு. இந்த மாதிரிலாம் பேசினா எங்களுக்கு பிடிக்காது. என்னை வந்து முதலமைச்சரோட உத்தரவு பேரில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கடுமையான ஆக்ஷன் எடுப்போம், ஒழுங்காக சொல்லுங்கள். நான் சொன்னேன் ஒன்றும் நடக்கலைண்ணே. இல்லை கேள்வி தாளெலாம் மாறி வந்துச்சுன்னு எல்லோரும் ஒத்துக்கிட்டாங்க, நீங்கள் நான் சொன்னேன் என்கிட்ட வரல, வந்தால் தான் நான் ஒத்துக்கிறதுக்கு. எனக்கு முன்னாடி உள்ளவருக்கு வந்துச்சு, பின்னாடி வந்து எனக்கு வரல. எனக்கு காலையில் கேள்வித்தாள் தான் இவங்க வந்துச்சு, மத்தியானம் கேள்வித்தாள் வரலன்னு. இந்த மாதிரி சரியில்லை, நீங்கள் இப்படிலாம் பேசுறது, உங்களுக்கு சட்டப்படி உங்கள் நடவடிக்கை எடுப்போம், சரி உட்காருங்க. உட்காந்து ரைட்ரு டீட்டெயில்ஸ்லாம் எழுது அப்படின்னாரு. எழுதிட்டு உங்கள் பேர் அப்படின்னாரு. Doctor K Ramasamy. அப்பா பேர் அப்படின்னா கவிஞர் கண்ணதாசன். எழுதினவர் நிறுத்திட்டார், கேள்வி கேட்ட நிறுத்திட்டார். நிறுத்திட்டு எந்த கண்ணதாசனர்? கவிஞர் கண்ணதாசன் தானே. கவிஞர் கண்ணதாசன் பையனா நீங்கள்? என்ன தம்பி நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர் நிறுத்த சொல்லிட்டார். நிறுத்த சொல்லிட்டு என்ன தம்பி கவிஞர் பையன் தெரிஞ்சால் நாங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கவே மாட்டேனே, நான் அப்பயே உங்களை அனுப்பியிருப்பேன், நீங்கள் கேட்கல இப்போ தானேங்க கேட்டீங்கன்னு சொல்லி உடனே என்ன உட்கார சொல்லி ரைட்டர் ஒரு டீ வாங்கிட்டு வா தம்பிக்கு அப்படின்னு. நான் சொன்னேன் டீலாம் வேண்டாங்க, நான் கேட்கல, என்ன விட்டா போதும். இல்லை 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 தம்பி, உங்கள் அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் அப்பா இறந்தப்புறம் வந்து அமெரிக்காலேருந்து அவர் வந்து பூத உடலை வந்து கொண்டு வர்றதுக்காக இப்போ எம்ஜிஆர் வந்து என்ன தான் ஏர்போர்ட்டுக்கு அனுப்புனார். நான் தான் இப்போ ஏர்போர்ட்லேருந்து ரிசீவ் பண்ணி டி நகர் வீட்டில் வீட்டுக்கு கொண்டாந்து வச்சேன். அதனால தான் எனக்கு வந்து உங்கள் அப்பானா எனக்கு மறக்க முடியாது, அவர் பையன் தெரிஞ்சால் ஒரு நாள் கேள்வியெல்லாம் கேட்டிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சரி தம்பி நான் உங்களை திருப்பி ஜீப்பில் இறக்கி. நான் சொன்னேன் வேணாம் வேணாம், ஜீப்பில் வந்ததே எனக்கு தான் இருக்குது, திருப்பி ஜீப்பில் போனால் எனக்கு அசிங்கம், என்னை விட்டுருங்க. அந்த அளவுக்கு கண்ணதாசன்ற புகழ் இது வந்து அப்பா இறந்து பத்து பதினஞ்சு வருஷம் அப்புறம் நடந்த நிகழ்ச்சி. ஆனாலும் பாருங்கள் அந்த கண்ணதாசனுங்கிற பேரு கிடைச்ச மரியாதை, அதனாலேயே என்னை விட்டுட்டாங்க. என்னை கேள்வியே கேட்காம என்னை அனுப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு அப்பாவோட வந்து அப்பா செஞ்ச புண்ணியமும் அவரை பற்றி மக்களுக்கு தெரிஞ்ச விஷயமும் தான் இந்த அளவுக்கு என்னை காப்பாற்றிருக்கு.
ரொம்ப ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். தவிர வந்து இன்னைக்கு இந்த தமிழ் கூறும் நல்லுலகமும் பிறகு நம்மளோட நகரத்தார்களும் கண்ணதாசன் ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. உங்களுடைய வேல்யூபிள் டைம் வந்து எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சிக்காக ஸ்பெண்ட் பண்ணிருக்க நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணா.